முழு முதற் கடவுளான விநாயக பெருமான வழிபட்டால் எப்படிப்பட்ட துன்பங்களாக இருந்தாலுமே விலகி நன்மைகள் அதிகரிக்கும்.
சவுண்டு பத்தலைன்னா கொண்டு போடுவாங்க.
அது மட்டும் இல்லாம நம்ம எந்த தெய்வத்தை வழிபட்டாலுமே முதல்ல விநாயகரை வணங்கிவிட்டு அதற்கு பிறகுதான் மற்ற தெய்வங்களை நம்ம வழிபாடு செய்ய வேணும். ஆனா விநாயகரை வழிபட்டு அவருடைய அருள் பெறுவதற்கு ஒரு அற்புதமான நாள் இருக்கிறது. அந்த நாள் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க விநாயகருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு நாள்னு கூட சொல்லலாம். அந்த நாள் தான் விநாயகர் சதுர்த்தி நாள். இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்தி எப்பொழுது வருகிறது, இந்த நாள்ல நம்ம என்ன செய்ய வேணும், விநாயகர் சதுர்த்தி நாள்ல விநாயகர் சிலையை நம்ம வீட்டுல
குஃபு குஃபுன்னு சவுண்ட் வருது.
சவுண்டாக
எத்தனை நாட்கள் வைக்க வேணும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
டல்லா போகுது பாரு.
கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரி, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன்.
சொன்னல, ஸ்டார்டிங்கில் போகும்போது செமையாக போகுது, எண்டிங்கில் போகும்போது டல்லாக போகுது.
இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்க பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமான் அவதரித்த திருநாளைத்தான் நம்ம விநாயகர் சதுர்த்தியை வருஷ வருஷம் கொண்டாடிட்டு வரோம். ஆவணி மாத வளர்பிறை சதுர்த்தியில விநாயகர் பெருமான் அவதரித்ததாகவும் சொல்லப்படுது.
விநாயகர் பெருமான் அவதரித்த திதி என்பதால எல்லா மாதத்திலுமே வரக்கூடிய சதுர்த்தி நாள் விநாயகர் பெருமானுக்குரிய வழிபாட்டு நாளாகவும் சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் விநாயகர் பெருமானுடைய அருளை பெறுவதற்கு அனைத்து சதுர்த்தி நாட்களிலுமே பக்தர்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்வதை இன்றளவுமே வழக்கத்தில் வச்சிருக்கிறாங்க. அதுலேயும் தேய்பிறையில வரக்கூடிய சதுர்த்தி நாளில் விரதம் இருந்து வழிபாடு செஞ்சோம்னா அனைத்து விதமான துன்பங்களும் விலகி விடுங்க.
ஆவணி மாத வளர்பிறை சதுர்த்தியான விநாயகர் சதுர்த்திக்கு முன்னாடி வரக்கூடிய சங்கடகார சதுர்த்தியை நம்ம மகா சங்கடகார சதுர்த்தின்னு அழைக்கிறோம். சதுர்த்தி விரதம் கடைபிடிக்க தொடங்குறவங்க ஆவணி மாத வளர்பிறை சதுர்த்தியான விநாயகர் சதுர்த்தியில் இருந்து தொடங்குவது ரொம்பவே விசேஷமானதாக சொல்லப்படுது. இந்த நாளிலிருந்து நம்முடைய விரதத்தை தொடங்கணும்னா அனைத்து விதமான துன்பங்கள், தடைகள் எல்லாமே விலகி நன்மைகள் அதிகரிக்கணும்னு சொல்லலாம். மேலுமே மற்ற மாசத்துல வரக்கூடிய சதுர்த்தி திதி ரொம்பவே விசேஷமானதுனாலும் விநாயகர் அவதரித்த ஆவணி மாசத்துல வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தியான விநாயகர் சதுர்த்தி நாள் எத்தனை விசேஷம் இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு வருது. விநாயகர் பெருமான் ஞானத்தின் உருவமாக ஓம்கார வடிவமாக திகழக்கூடியவர் ஆவார். அவரது அவதார நாளில் புத்திரகாரகன் என்று போற்றக்கூடிய புதன்கிழமையில வருவது ரொம்ப ரொம்ப விசேஷமானதாகவும் சொல்லப்படுது. ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி பகல் ரெண்டு இருபத்தி ரெண்டு மணிக்கு தொடங்கி ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி மாலை மூணு ஐம்பத்தி ரெண்டு மணி வரை சதுர்த்தி திதி இருக்குதுன்னு சொல்லலாம். அதற்கு பிறகு பஞ்சமி திதி தொடங்கி விடுது. அதே போல ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி காலையில் அஸ்தம் நட்சத்திரமும் அதற்கு பிறகு சித்திரை நட்சத்திரமும் சேர்ந்து வருது.
இந்த ரெண்டு நட்சத்திரமுமே புதன் பகவான ராசிநாதனாக கொண்ட கன்னி ராசியில வரக்கூடிய நட்சத்திரமாகும். அது மட்டும் இல்லாமல் அஸ்த நட்சத்திரத்துக்குரிய தெய்வம் காயத்ரி தேவி ஆவாங்க. அதே போல சித்திரை நட்சத்திரத்துக்குரிய தெய்வம் சக்கரத்தாழ்வார் ஆவாங்க. இவர்கள் இருவருமே நாணம், வெற்றி, ஆன்மீக பாதுகாப்பையும் தெய்வீக பலத்தையும் தரக்கூடிய தெய்வங்களாகவே விளங்கி இருக்கிறாங்க. இந்த தெய்வங்களுக்கு உரிய நாளில் விநாயகர் பெருமான விரதம் இருந்து வழிபடுவது ரொம்பவே விசேஷமானதாகவும் சொல்லலாங்க. இந்த நாளில் நம்ம விரதம் இருந்து வழிபாடு செஞ்சோம்னா அனைத்து விதமான பிரச்சனைகளுமே தீர்ந்துவிடும். இது காரிய வெற்றியை வாரி வழங்கக்கூடிய மிக அற்புதமான நாளுன்னு கூட சொல்லலாம். காரிய தடைகளை அதிகம் சந்திச்சுட்டு வரக்கூடியவங்க, பு புதுசாக தொழில் தொடங்க நினைக்கக்கூடியவங்க இந்த நாளில் தொடங்கினாங்கன்னா வெற்றி மேல் வெற்றி வந்து சேருன்னு கூட சொல்லலாம். நம்ம வீட்டில் விநாயகர் சதுர்த்தி நாளில் களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் சிலையை நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து விநாயகர் பெருமானுக்கு விருப்பமான கொழுக்கட்டை, மோதகம் போன்ற உணவுகளை படைத்து நம்ம வழிபாடு செய்வது இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் விநாயகருக்கு உரிய மந்திரங்களை சொல்லி அன்றைய நாளில் விநாயகர் பெருமான வழிபாடு செய்வது விநாயகருடைய முழு அருளையுமே நமக்கு பரிபூரணமாக பெற்றுக் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் பெருமாளின் அம்சமான சக்கரத்தாழ்வார் அருளும் கிடைக்கும். விநாயகர் சதுர்த்தி நாளில் விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல், எருக்கம்பூ மாலை சாற்றி வழிபட்டுட்டு வந்தோம்னா நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீராத பிரச்சனைகளும் துன்பங்களும் விலகிவிடும். விநாயகர் ரொம்பவே எளிமையான கடவுள். நாம எளிமையான முறையில் பரிகாரம் செஞ்சாவே அனைத்து விதமான பிரச்சனைகளையுமே தீர்த்து வைப்பார். விநாயகர் சதுர்த்தி நாளில் இதெல்லாம் என்னால் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க உங்களால் முடிஞ்சிச்சுன்னா அவல் இல்லைன்னா வாழைப்பழத்தை வாங்கி வைத்து கூட ஓம் கம் கணபதியே நமக என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி நீங்கள் விநாயகரை மனதார வழிபட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் மேலும் மேலும் வெற்றிகள் அதிகரித்து கொண்டே இருக்கும். விநாயகர் பெருமான் அவதரித்த திருநாளையே விநாயகர் சதுர்த்தி இல்லைன்னா கணேச சதுர்த்தின்னு வருஷம் வருஷம் நம்ம கொண்டாடிட்டு வரோம். விநாயகர் பெருமான் ஆவணி மாத வளர்பிறை சதுர்த்தி நாளில் அவதாரம் எடுத்ததாகவும் புராணங்களில் சொல்லப்படுது. விநாயகர் சதுர்த்தி அன்று நாளில் களிமண்ணால் செய்யப்பட்ட புதிய விநாயகர் சிலையை நம்ம வீட்டில் வாங்கிட்டு வந்து வச்சு வழிபாடு செய்த பின்னாடி அதை எடுத்துட்டு போய் நம்ம நீரில் கரைப்பது வழக்கமாக்கும். விநாயகர் பெருமானுக்கு அன்றைய நாளில் அவருக்கு விருப்பமான கொழுக்கட்டை, மோதகம், லட்டு, சுண்டல், அவல், பொரி, பழங்கள், அருகம்புல், எருக்கம்பூ மாலை ஆகியவற்றை படைத்து வழிபடுவது இன்றளவுமே வழக்கத்தில் இருந்துட்டு தான் இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாங்க. விநாயகரை நம்ம இந்த முறையில் வழிபட்டோம்னா நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான துன்பங்களுமே விலகிவிடணும்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. இந்த வருஷம் ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை நாளில் விநாயகர் சதுர்த்தி விழாவானது கொண்டாடப்பட இருக்குது. இதற்காக விநாயகர் சிலைகளை ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதியே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்து நான் வீட்டில் வைத்து பூஜை பண்ண தொடங்கிடுவாங்க.
அப்படி விநாயகர் சதுர்த்தி வழிபாட்டுக்காக வீட்டில் வைத்து வழிபட வாங்கக்கூடிய விநாயகர் சிலையை குறைஞ்சபட்சம் மற்றும் அதிகபட்சம் எத்தனை நாட்கள் வீட்டில் வைத்து வழிபாடு செய்ய வேணுங்கிற குழப்பம் பக்தர்களிடையே இன்றளவுமே இருந்துட்டு தான் இருக்குது. இதை பற்றி தெரிந்து கொண்டு விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுவது விநாயகருடைய அருளை பரிபூரணமாக பெற்றுக் கொடுக்கணும்னு சொல்லலாங்க. நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு வரக்கூடிய விநாயகர் சிலையை குறைஞ்சபட்சம் ஒன்றரை நாள்ல இருந்து அதிகபட்சமாக பதினோரு நாட்கள் வரைக்குமே நம்ம வீட்டில் வைத்து வழிபாடு செய்யலாங்க. விநாயகர் சிலையை வீட்டில் வைத்திருக்கும் போது நாட்களுக்கு ஏற்றபடி அதனுடைய பலன்களும் மாறுபடும்னு சொல்லப்படுது. எத்தனை நாட்கள் வீட்டில் விநாயகர் சிலையை வச்சிருந்தோம்னா எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒன்றரை நாள் மட்டுமே விநாயகர் சிலையை வீட்டில் வைத்து வழிபாடு செய்வதை வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. அதாவது சதுர்த்தி அன்று விநாயகரை வீட்டுக்கு அழைச்சி வழிபட்ட பிறகு அடுத்த நாள், அதாவது அதுக்கு மறுநாள் பஞ்சமி நாளில் விநாயகர் சிலையை எடுத்துட்டு போய் கரைத்திடுவாங்க. இதை சுருக்கமாக சொல்கிறதானா, இன்னைக்கு இருக்கிற அவசர காலகட்டத்தில் இப்படி சுருக்கமாகவும் இதயபூர்வமாகவும் வழிபட்டு விநாயகருக்கு பிரியா விடை அளிப்பது ரொம்பவே முக்கியமானதாகவும் சொல்லப்படுது. மேலுமே விநாயகருடைய சிலையை மூன்று நாட்கள் நம்முடைய வீட்டில் வைத்து வழிபாடு செஞ்ச பிறகு விசர்ஜனம் செய்வது அதிகமான இடங்களில் கடைபிடிக்கப்படக்கூடிய ஒரு வழக்கமாகவும் இருந்துட்டு வருது. இந்த மூணு நாட்களுமே விநாயகருக்கு விதவிதமான நெய்வேத்தியங்கள் படைத்தும் பிரசாதத்தை படைத்தும் வழிபாடு செய்வாங்க, பூஜை செய்தும் வழிபாடு செய்வாங்க. அதற்கு பிறகு பத்து நாட்கள் விநாயகரை வீட்டில் வைத்து வழிபட முடியாதவங்க மூணு நாட்கள் வைத்திருப்பது மங்களத்தின் அடையாளமாகவும் சொல்லப்படுது. இந்த முறையில் விநாயகரை வழிபாடு செஞ்சோம்னா விநாயகருடைய அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. மேலுமே விநாயகருடைய சிலையை அஞ்சு நாட்கள் நம்ம வீட்டில் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம்னா நேர்மறையான ஆற்றல்களானது அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் செல்வ செழிப்பு ஏற்படும்னு சொல்லப்படுது. பாரம்பரிய முறையில் விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடக்கூடிய வழக்கம் இருக்கக்கூடியவங்க ஐந்து நாட்கள் வைத்து வழிபடுவதை வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. அதே போல் வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகர் சிலை அந்த ஐந்து நாட்களுக்குமே தினசரி சடங்குகள் செய்தும் பிரசாதம் படைத்து வழிபடுவதை வழக்கமாகவே வச்சுட்டு இருக்கிறாங்க. அதற்கு பிறகு எடுத்துட்டு போய் கரைத்திடுவாங்க. இது நிதானமான விநாயகரை வழிபட ஏற்ற முறை என்பதால் சில பேர் இந்த முறையை தான் செஞ்சுட்டு வராங்க. ஏழு நாட்கள் விநாயகர் சிலையை நம்ம வீட்டில் வைத்து வழிபடுவதால் விநாயகர் நம்ம வீட்டில் தங்குவதாகவும் சொல்லப்படுது. இதனால் அதிகமான நம்பிக்கை மற்றும் பக்தி சிரத்தையுடன் இந்த ஏழு நாட்களுமே நம்ம குடும்பத்தில் இருக்கிற அனைவருமே ஒன்று சேர்ந்து விநாயகர் பெருமான வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பான பலன்களை கொடுக்கும். அந்த ஒரு வார காலமும் பாரம்பரிய முறையில் ஆடிப்பாடி விநாயகர் பெருமானை நம்ம மகிழ்ச்சி அடைய செய்ய வேணும். அவருடைய வருகையை நம்ம கொண்டாட வேணும். இது ஆனந்தம் மற்றும் உற்சாகம் கொண்டாட்டத்தை முழுமையாக அனுபவிக்க விரும்பக்கூடியவங்க இந்த முறையில் நீங்கள் விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடலாம். ரொம்பவே பிரம்மாண்டமாக பாரம்பரிய முறையில் விநாயகர் சதுர்த்தியை கொண்டாட விரும்பக்கூடியவங்க பதினோரு நாட்கள் விநாயகரை வீட்டில் வரவேற்று வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லது. பதினோரு நாட்களுமே வீடு முழுவதும் விழா கோலம் பூண்டிருப்பது போல ஆடி பாடி கோலாகலமாக விநாயகரை வரவேற்பது இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்கும். மகாராஷ்டிரா மற்றும் இன்னும் சில வட மாநிலங்களில் பதினோரு நாட்கள் வைத்து வழிபடக்கூடிய வழக்கம் இன்றளவுமே கடைபிடிச்சிட்டு தான் வராங்க. பொதுவாக பந்தல் அமைத்து வழிபடுபவங்களும் பதினோரு நாட்கள் விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுவாங்க. இது ஆழமான ஆன்மீக பயணத்தை குறிக்குதுன்னு சொல்லலாம். விநாயகர் சிலையை நம்ம வீட்டில் வாங்கி வைத்து வழிபடுவதால் நேர்மறையான ஆற்றல்களானது அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் அன்பு, பக்தி போன்றவற்றை அடிப்படையாக கொண்டதாகவும் சொல்லப்படுது. இந்த பதிவில் விநாயகர் சதுர்த்தி நாளில் நம்ம எப்படி விநாயகர் சதுர்த்தி கொண்டாட வேணும், எத்தனை நாட்கள் விநாயகரை வீட்டில் வைத்து வழிபாடு செய்ய வேணும் அப்படின்னு முழுமையாக விளக்கமாக சொல்லப்பட்டிருக்குது. இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு விநாயகர் பிடிக்கும் அப்படின்னா ஓம் கணபதியே போற்றி என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. Thank you.